Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். வீட்டில் குபேர சம்பத்து இருக்கணும் நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாந்திரிக முறை என்னன்னா, நீங்கள் என்ன பண்ணுங்க, வீட்டில் எல்லா வகையான ஊறுகாய்களும் வாங்கி வைக்கணும். குபேரருக்கு ஒரு ஊறுகாய் பிரியணும்னு ஒன்று உண்டு. அதனால் எல்லா ஊறுகாய் வகையும் வாங்கி வைக்கணும். கண்டிப்பாக நெல்லிக்காய் ஊறுகாய் அதுவும் ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. என்றைக்குமே வீட்டில் ஊறுகாய் இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அதுவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கும். ஸ்பெஷலி நெல்லிக்காய் ஊறுகாய், எந்த வகையான ஊறுகாவும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்குன்னு மாம்ச ஊறுகாய்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லாதீங்க. காய் வகைகள் அந்த மாதிரியான ஊறுகாய்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது வச்சுக்கிட்டாலே வீட்டில் எப்போவுமே நிறைஞ்சிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் உப்பு ஜாடி வச்சுருந்தீங்கன்னா உப்பு ஜாடியும் ஃபுல்லாக நிரம்பி வச்சுருக்கணும். அப்படி வச்சுக்கும் போது வீட்டில் நல்ல குபேர சம்பத்து இருக்கும். வீட்டில் நல்ல நேர்மறை ஆற்றல் இருக்கணும், இல்லை அலுவலகத்தில் நேர்மறை ஆற்றல் இருக்கணும்னு நினைக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு துணியில் உப்பு கல் உப்பை கட்டி வீட்டு வாசலில், அதே மாதிரி அலுவலகத்தின் வாசலில் வச்சிடலாம். அப்படி மாட்டி வைக்கும்போது அதுவும் ஒரு நல்ல நேர்மறை ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கும்.